ஓம் சாந்தி. நான் அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்ற ஆத்மா. நான் ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமான ஆத்மா. நான் சுகம், சாந்தி, அன்பின் ஸ்டாக்கை சேமித்து வைத்திருக்கும் ஆத்மா. அழியாத பரமாத்மா தந்தையினுடைய பல்கலைக்கழகத்தில் நான் மாணவன் என்ற மறைமுகமான குஷி எனக்கு இருக்கின்றது. நான் எதிர்கால புதிய உலகத்தின் ஆஸ்தியை அடைவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆத்மாக்களாகிய நாம் சிவத்தந்தையின் குழந்தைகள். தந்தை நம்மை முள்ளிலிருந்து மலர்களாக மாற்ற வந்திருக்கின்றார். இந்த ஒரு நினைவினால் தெய்வீக குணங்கள் எனக்குள் தாரணையாகிக் கொண்டே இருக்கின்றது. படிப்பு மற்றும் யோகத்தின் மீது முழுமையான கவனம் வைக்கின்றேன். விகாரங்களின் மீது வெறுப்பு இருப்பதால் எனக்கு தெய்வீக குணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. நான் ஆன்மீக பல்கலைக்கழகத்தில் அமர்ந்திருக்கின்றேன் என்ற போதை இருக்கின்றது. நான் கலியுகத்தில் இருக்கும் குப்பையிலிருந்து விடுபட்டு இங்கே வருகின்றேன். தோட்டக்காரனான தந்தை வந்து நம்மை மலர்களாக மாற்றுகின்றார். தந்தையை மட்டும் நினைவு செய்யும் பொழுது ஆத்மா தூய்மையாகி விடுகின்றது.
ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தையாவார். படிப்பின் மீதும் யோகத்தின் மீதும் நான் கவனம் வைக்கின்றேன். தந்தையை நினைவு செய்யும் பொழுது பைகள் நீங்கிவிடுகின்றது. தந்தையை நினைவு செய்யும் பொழுது மகிழ்ச்சியும் வருகின்றது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான். உயர்ந்ததிலும் உயர்ந்தது தந்தை கொடுக்கும் ஆஸ்தியாகும். தந்தை ஏழைப்பங்காளன் ஆவார். நம்முடையது ஈஸ்வரிய மிஷனாகும். நாம் மனிதர்களை தேவதைகளாக மாற்றும் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். தந்தையை நினைவு செய்யும் பொழுது பாவங்கள் அழிந்து விடுகின்றது. தந்தையை நினைவு செய்யும் பொழுது நாம் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆகிவிடுகின்றோம். தந்தை ராஜ்யத்தை கொடுக்க வந்திருக்கின்றார். சக்கரத்தை நினைவு செய்வதன் மூலமாக நாம் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகின்றோம். இது பிராமணர்களுடைய உயர்ந்ததிலும் உயர்ந்த பிறவியாகும். இப்போது தந்தை நம்மோடு கூட இருக்கின்றார். தந்தையை விட்டுவிட்டால் பிறகு 5000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர் கிடைப்பார். அப்படிப்பட்ட தந்தையை நாம் எப்படி விட்டு விடுவது? நாம் தந்தையிடம் படித்துக்கொண்டே இருக்கின்றோம். தந்தையை தெரிந்து கொண்டால் பிறகு தந்தையை சந்திக்காமல் இருக்க முடியாது.
தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். அதிகாலையில் எழுந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது நிறைய நன்மை இருக்கின்றது. எழும்போதும் அமரும் போதும் சாப்பிடும் போதும் குடிக்கும் போதும் நான் தந்தையை நினைவு செய்கின்றேன். சேவை செய்யும் பொழுதும் நினைவு யாத்திரையிலிருந்து நான் சேவை செய்கின்றேன். எங்கே நினைவு மற்றும் சேவையின் சமநிலை உள்ளதோ அங்கே தந்தையின் விசேஷ உதவி அனுபவமாகின்றது. இந்த உதவிதான் ஆசீர்வாதம் ஆகும். தந்தையின் ஆசீர்வாதம் என்பது சகஜமாக தானாக உதவி கிடைப்பதாகும். இதன் மூலம் நடக்க முடியாதது என்று எது இருந்ததோ அது நடக்கக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. இதுதான் உதவி, ஆசீர்வாதமாகும். ஆகவே நாம் ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமான ஆத்மாக்கள். ஓரடியில் பல கோடி மடங்கு சேமிப்பு நாம் செய்கின்றோம். நான் யாருடைய மனதிற்கும் துக்கம் தராமல் இருக்கின்றேன். உள்ளுக்குள் ஏதாவது பூதம் இருந்தது என்றால் நான் அதை சோதனை செய்து அதை நீக்குகின்றேன். நான் மலராகி அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்றேன். நான் ஞானக்கடலின் குழந்தை எனும்போது உள்ளுக்குள் ஞானத்தின் அலை எழுந்து கொண்டே இருக்கின்றது.
நான் சேவைக்கான யுக்திகளை உருவாக்குகின்றேன். ரயிலில் கூட நான் சேவை செய்கின்றேன். கூட கூடவே தூய்மையாவதற்காக நினைவு யாத்திரையிலும் நான் இருக்கின்றேன். நினைவு மற்றும் சேவை மூலம் தந்தையின் உதவியை அனுபவம் செய்யக்கூடிய ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமான ஆத்மா நான். சகாஷ் கொடுப்பதற்காக அழியாத சுகம், சாந்தி மற்றும் உண்மையான அன்பின் ஸ்டாக்கை சேமித்து வைத்திருக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.